Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு வார்த்தை விளையாட்டில் விடுபட்ட எழுத்துக்களை தான் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை பபலிமாஸ். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை முலாம்பழம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சுரைக்காய். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கருஞ்சீரகம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை நொய்யரிசி. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை நிலக்கடலை. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை பெருங்காயம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை வெந்தயம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை எதிர்காலம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை இலக்கணம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை பேரிச்சம்பழம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை நேந்திரம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.